ஸ்டாலின் பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழக அமைக்கப்பட்ட கூட்டணி கொள்கை கூட்டணி எல்லாம் ஒரே கொள்கையா அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது அந்த கொள்கை இப்படிதான் அந்த கட்சி அவர்கள் வழி நடத்துவாங்க திமுக காங்கிரஸ் ஒரே கொள்கையா திமுக கம்யூனிஸ்ட் ஒரே கொள்கையா திமுக விடுதலை சிறுத்தை ஒரே கொள்கையா சிந்திச்சு பாருங்க வெவ்வேறு கொள்கை ஆனால் திரு ஸ்டாலின் பேசுகிறார் திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் ஒரே கொள்கையோட கட்சி அப்படின்னா ஒரே கட்சியா இருந்துக்கலாம் திமுக கட்சியா இருந்துக்கலாம் அண்ணா திமுக அப்படி அல்ல கொள்கை எனது நிலையானது கொள்கை என்பது நிலையானது அந்த கொள்கையின்படிதான் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா செயல்படும் அது அண்ணா திமுக நிலைப்பாடு திமுக அப்படி அல்ல கூட்டணி கட்சி விலகி கொண்டிருக்கின்றது அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாம் இன்னும் திமுகவை நம்பி நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியெல்லாம் கரைத்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திமுக தலைவில அமைக்கப்பட்ட கூட்டணி பல ஆண்டுகளாக அவரோடு ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள் திமுக செய்கின்ற தவறையெல்லாம் இந்த கூட்டணி கட்சிகள் சுமந்து கொண்டிருக்கின்றது கூட்டணி கட்சியில் இருக்கின்ற தலைவர்களே சிந்தித்து பாருங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறையெல்லாம் நீங்கள் ஏன் தூக்கி கொண்டு அலைகின்றீர்கள்